இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வந்து பார்க்க போறோம். அது என்னன்னு தானே கேக்குறீங்க? வீடியோ முழுசா பாருங்க. ஒரு தடவை ஜெயிச்சா பத்தாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் இந்த உலகம் மதிக்கும் அப்படின்னு. இது மத்த துறைக்கு பொருந்ததோ இல்லையோ, சினிமா துறைக்கு ரொம்ப ரொம்ப சரியாவே பொருந்தும். அதுவும் குறிப்பா ஒரு அறிமுக இயக்குனர் அவரோட முதல் படத்துல மிகப்பெரிய வெற்றி. வெற்றிங்கிறது வணிக ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, வெகுஜன மக்கள் மொத்தமும் அந்த படமும் பார்த்து அந்த இயக்குனரை பாராட்டும் போதுதான் அந்த இயக்குனருக்கு ஒரு முதல் படம் வெற்றி அப்படிங்கிறது முழுமையா கிடைக்குது. சில டைரக்டர்ஸ் முதல் படத்துல ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட கதை தேர்வாகட்டும், அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆனா அதுக்கு அடுத்து வர்ற படங்கள்ல அவங்களோட பட்ஜெட் உயரும், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் வரும்போது அவங்க முத படத்துல என்ன ஒரு விஷயத்த மக்கள் விரும்பினாங்களோ அடுத்தடுத்த படங்கள்ல அதை மிஸ் பண்ணுவாங்க. இதை சொல்லும் போது உங்களுக்கு யாராவது ஞாபகம் வந்தா அதுக்கு நாங்க அதே மாதிரி ஒரு வெற்றி இயக்குனர் அதுக்கப்புறம் அவரு நினைக்கிற படங்களை எடுக்க முடியுமா, அதுக்கான ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் ஃபண்ட் பண்ணுமா, அதுக்கான ஸ்டார்ஸ் வந்து நடிப்பாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் யாரு அப்படின்னா, 45 50 படம் எடுத்து பெரிய அளவு சக்சஸ் ஆகி பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூட ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ், அதுக்கப்புறம் தங்களுக்கு பிடிச்ச ஒரு கதை தோணும் போது அந்த கதையை தான் நான் எடுப்பேன், இந்த எந்த ஒரு விஷயமும் என்னை அஃபெக்ட் பண்ணாதுன்னு தைரியமா எடுத்து அதை சக்சஸ் ஆன டைரக்டர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். மறக்காம இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு தமிழ் பட இயக்குனர் இருக்காரு. அந்த இயக்குனர் தனக்கு பிடிச்ச அந்த படத்தை எப்படி எல்லாம் எடுத்தாரு, அது ஒரு ஃபன்னியான டிராவலாவும் இருக்கும் அதை கேட்கும்போது. ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். And welcome to Cinema Bogan. நான் உங்கள் தேவா. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டைரக்டர் யாருன்னா நம்ம தலைவர் ஆல்ஃபிரட் ஹிச்காக். ஸோ ஆல்ஃபிரட் ஹிச்காக் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 படங்கள் எடுக்கிறாரு. அந்த 40 படங்கள்ல நிறைய வெற்றிகளும் சிலது தோல்வியும் அப்படின்னு ஒரு மிக்ஸ் ஆஃப் சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இருக்காரு. அவரு கூட ஒர்க் பண்ண பல ஸ்டார்ஸ் வந்து வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி அவருக்கு ஃபண்ட் பண்ண நிறைய ப்ரொடியூசர்ஸும் ப்ரொடக்ஷன் கம்பெனிஸும் வெயிட் பண்றாங்க. ஆனா ஆல்ஃபிரட் ஹிச்காக் தன்னோட 46வது படமா என்ன படம் எடுத்தாரு தெரியுமா? அந்த படத்தோட பேர் rear window.
The producer-director who shocked the world with Psycho.
Just imagine பண்ணுங்க, இந்த படத்தோட ஒன்லைன் மட்டும் சொல்றேன். ஒரு மாற்றுத்திறனாளி, கால்ல குறைபாடு இருக்க ஒருத்தர், அவர் என்ன பண்றாருன்னா அவரோட வீட்டு ஜன்னல்ல உட்காந்து அவர் எதிரில இருக்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற மக்களை பார்த்து ரசிக்கிறாரு. அவங்களோட வாழ்வியல், அவங்க என்னெல்லாம் பண்றாங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு மர்மமான கொலை நடக்குது. அந்த கொலையை இவர் பாத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு 45 படம் எடுத்தவரு எடுக்கும்போது இந்த படத்துல எவ்வளவு பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் $1 மில்லியன் ரொம்ப கீழே தான். இந்த படம் 1954 வந்து ரிலீஸ் ஆகுது. விமர்சன ரீதியாகவும் இந்த படம் வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒரு நல்ல ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மூவி அப்படின்னு பாராட்டுறாங்க. அதே நேரத்துல இந்த படம் வணிக ரீதியாகவும் பெருசா ஜெயிக்குது. நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 1 மில்லியனுக்கும் கீழே. ஆனா இந்த படம் வெற்றி அடைஞ்ச கலெக்ஷன்ஸ் எவ்வளவு தெரியுமா? 37 மில்லியன். கிட்டத்தட்ட அந்த காலத்துல நம்ம ஊரு அமௌண்ட்டுக்கு 160 கோடி. ஸோ இமேஜின் பண்ணுங்க, ஒரு டைரக்டர் எந்த அளவு அவரோட கதையில கன்விக்ஷன் இருந்தா இப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கதையை வெறும் ஒரு சின்ன பட்ஜெட் வச்சு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆல்ஃபிரட் ஹிச்காக் கிட்ட கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்த பார்க்க போற director James Wan. So James Wan பொறுத்தவரை அவரோட முதல் படமான சா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுது. அண்ட் அவர் மேல எல்லா விமர்சகர்களும் பாசிட்டிவான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னு, ஜேம்ஸ் வான் கிட்ட ஒரு ரூம் ஆர் ஒரு லிமிடெட் ஸ்பேஸ் தந்தா அதுல ஒரு சூப்பரான கதையை திரைக்கதையா எழுதி ஒரு படத்தை எடுத்து நம்மள ரசிக்க வைக்க முடியும் அப்படின்னு பேர் வாங்குறாரு. ஆனா அதே ஜேம்ஸ் வான் அடுத்த படங்கள்ல அவருக்கு பட்ஜெட் ஏற போகவும் அங்க எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் எதுவுமே பண்ணாம ஹாரர் மூவியவே ரொம்ப கமர்ஷியலா எடுக்கிறாரு. இந்த இடத்துல விமர்சகர்கள் ரொம்ப கடுமையா அவர் மேல விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னு, ஜேம்ஸ் வான் அவரோட பாதையை மறந்துட்டாரு, அவர் எதுக்காக சினிமா வந்தாரோ அதை மொத்தமா மறந்துட்டாரு அப்படின்ற ஒரு பயங்கரமான விமர்சனம் வைக்கிறாங்க. இதை உதாரணமா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விக்ரம் குமார், அதாவது யாவரும் நலம் படம் இருக்குல்ல, அந்த படத்தோட டைரக்டர் DD2 மாதிரி ஒரு ஹாரர் காமெடி எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் அவர் மேல ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. விமர்சனத்தை பார்த்ததும் மனுஷன் என்ன கோவத்துல இருந்தாருன்னு தெரியல, அடுத்து நான் எடுக்கிறேன் பாடுறா அப்படின்ட்டு அவர் எடுத்த படம் தான் இன்சிடியஸ்.
It's not the house that's haunted. It's your son.
Insidious 2010 வந்து ரிலீஸ் ஆகுது. அண்ட் இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கும் கீழே. அண்ட் இன்சிடியஸ் பொறுத்த வரைக்கும் ஜேம்ஸ் வானோட பேர் போன அந்த ஒரு விஷயம் தான், சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல கதையை சொல்லணும் அப்படின்ட்டு. நீங்க அந்த படம் பாத்தீங்கன்னாலும் ரெகுலரா ஒரு கமர்ஷியலைஸ்டான அந்த பே ஃபேக்டர்லாம் இல்லாம ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள படம் தான் இன்சிடியஸ். உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படத்தோட கலெக்ஷன்ஸ் எவ்வளவு தெரியுமா? 100 மில்லியன். அதாவது 2010 காலத்துல நம்மளோட இந்தியன் மதிப்புல 700 கோடி. அண்ட் இந்த இடத்துல ஜேம்ஸ் வான் யாரு அப்படிங்கிறத அவரு மொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போற டைரக்டர் யாருன்னா, நம்ம 90s கிட்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹாலிவுட் டைரக்டர். யாருன்னு கேக்குறீங்களா? Steven Spielberg. அவர் என்ன படம் எடுத்தாரு அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். வேற எதுவும் இல்ல, Jurassic Park.
Boy, do I hate being right all the time.
ஸோ ஜுராசிக் பார்க் எப்பேற்பட்ட படம் அப்படின்னு முதல்ல ஒரு வேல்யூவா சொல்லிடுறேன். அப்பதான் அவர் எப்பேற்பட்ட அடுத்த படத்தை எடுத்தாரு அப்படிங்கிறத உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜுராசிக் பார்க்கோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 63 மில்லியன், கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு 180 கோடி. இது 1993ல Jurassic Park world wide release ஆகுது. அதோட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 1.046 பில்லியன், கிட்டத்தட்ட 3000 கோடி நம்ம ஊரு வேல்யூக்கு அண்ட் 1993ல. இப்போ உங்களையே நீங்க ஸ்டீவன் ஸ்பீல்பர்கா யோசிச்சுக்கோங்க. இவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுத்த ஒரு டைரக்டருக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் எங்க இருந்தெல்லாமோ வரும், இந்த மாதிரி என் படம் பண்ணுங்க அப்படின்னு. அதே மாதிரி ஸ்டார் ஆக்டர்ஸ் எல்லாருமே உங்க கூட படம் பண்ணோம் அப்படின்னு கண்டினியூஸா அவரை ப்ரெஷர் பண்ணுவோம், பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் அடுத்து என்ன படம் எடுக்கிறாரு தெரியுமா? அடுத்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எடுத்த படம் தான் Schindler's List.
Whoever saves one life saves the world entire.
இந்த படத்தோட ஃபார்மேட் என்ன தெரியுமா? Black and white movie and இது ஒரு எமோஷனல் டிராமா மூவி. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? 22 மில்லியன், அதாவது 1993ல 66 கோடி. ஜுராசிக் பார்க்ல பாதி பட்ஜெட் தான் இந்த படத்தையே எடுத்திருக்காரு. அண்ட் இதோட கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா? 300 மில்லியன் அந்த டைம்ல. அண்ட் நம்ம இந்தியன் வேல்யூக்கு பாத்தீங்கன்னா 900 கோடி. இந்தியன் மூவில கூட நம்ம கமல் சார் ஒரு டைலாக் கூட சொல்லியிருப்பாரு இந்த படத்தை வச்சு.
சத்தியம் தேடணுமா? ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட்னு ஒரு படம் ஓடுது. அற்புதமான படம், ஆளே இருக்காது, 10 பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க.
இந்தியன் 2 இல்லைங்க, இந்தியன் 1. மறக்காம அதை செக் பண்ணி பாருங்க அந்த டைலாக். ஹாலிவுட்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இந்தியன் சினிமா பக்கம் வரும். பாலிவுட்ல என்னோட favourite director Rajkumar Hirani. So Rajkumar ஹிரானியோட first படம் என்ன தெரியுங்களா? முன்னாபாய் MBBS and Sanjay Dutt வந்து நடிச்சிருப்பாரு.
वो बाहर कैजुअलिटी में कोई मरने की हालत में रहा तो उसको फॉर्म भरना जरूरी है क्या?
ஆக்சுவலா இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு கதையே சொல்லுவாங்க. லைக் சஞ்சய் தத் வந்து வேண்டா வெறுப்பா ஒரு ஸ்கிரிப்டை வந்து செலக்ட் பண்றாரு. அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதுதான் வந்து முன்னாபாய் MBBS. நம்ம தமிழ்ல ஆண்டவர் ரீமேக் பண்ணியிருப்பாரு வசூல் ராஜா MBBS அப்படின்னு.
சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச
இந்த ரவுடிங்களா டாக்டர் ஆயிட்டா ஹாஸ்பிடல் அட்மாஸ்பியர் யோசிச்சு பாரு.
1 2 3 mic testing.
Rajkumar Hirani ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாக்குறாரு. அதுக்கு அடுத்து அவர் என்ன படம் எடுத்தாரு தெரியுமா? 3 வருஷத்துக்கு அப்புறம் அவர் எடுத்த படம் அப்படிங்கிறது லகே ராவ் முன்னாபாய்.
नहीं,
You
mean बापू यहाँ है?
अपने पीछे है, फुल सपोर्ट में।
टेंशन नहीं लेने का, बापू है ना।
ஸோ லகேராவ் முன்னாபாயோட கதை ரொம்ப சிம்பிளுங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரியே தான். என்னன்னா ஒரு ரவுடி அவருக்கு ஒரு காந்தியவாதி பெண்ணை வந்து லவ் பண்றாரு. அந்த பொண்ணுக்காக தன்னை ஒரு ஃபேக்கான காந்தியவாதியா காட்டிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் கதை. இதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விவேக் காமெடி ஞாபகம் வரும்ல. சுந்தர் சியும் விவேக்கும் சேர்ந்து ஒரு காந்தியவாதியா இருப்பாங்க.
மாந்தரிலே ஞான யோகம் வேவும்.
மகாத்மா.
ஆமாடி, அவங்களே தான்.
அங்க இருந்து அடாப்ட் பண்ண படம் தான் ஆயுதம் செய்வோம். நம்ம தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு. லகேரா முன்னாபாயும் ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகுது. அதுக்கப்புறமும் அவரு தன்னை ஒரு மிகப்பெரிய டைரக்டரா ஒரு ஹை பட்ஜெட் படமா எடுக்கணும்னு நினைச்சாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்து 3 வருஷம் கழிச்சு அவர் எடுத்த படம் தான் 3 இடியட்ஸ்.
तुम तो सॉलिड हो यार, उसको मुंह पे गधा बोल दिया। हाँ?
அந்த 3 இடியட்ஸ் படத்தை பார்த்து நம்ம சங்கர் சார் இன்ஸ்பயர் ஆகி விஜய் சாரை வச்சு நண்பன் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறார்.
நம் கண்ணில் நீர பொங்க வச்சா.
ஃப்ரெண்ட்ஷிப்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
3 இடியட்ஸும் ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகுது. அதுக்கப்புறமும் அவரு அடுத்த லீப் போவாரா அப்படின்னா கிடையாது. அதுக்கப்புறம் அவர் 3 வருஷம் கழிச்சு எடுத்த படம் தான் பிகே.
मेरा दोस्त एक बूंद तक नहीं पी थी उसने, पर नाम था पीके।
பிகே ஓரளவு ஹை பட்ஜெட் படம் தான். ஆனா நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா அது ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ல அடங்காம முழுக்க முழுக்க அந்த பட்ஜெட் கதையை நோக்கி மட்டுமே தான் இருக்கும். ராஜ்குமார் ஹிரானி அவர்களை பொறுத்தவரை பட்ஜெட் அப்படிங்கிறது கதைக்கு தான் தேவைப்படும். அண்ட் அதே மாதிரி அவரோட படங்கள்ல ரெகுலரான கமர்ஷியல் எலமெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா கமர்ஷியல் எலமெண்ட் இருக்கிற படம் எந்த அளவு சக்சஸ் ஆகுமோ அதை விட ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகும். அப்படியே நம்ம தமிழ் சினிமா பக்கம் வந்தோம்னா இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டைரக்டர் அவரோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னா கமர்ஷியல் அண்ட் கண்டென்ட் ரெண்டுத்தையும் ப்ராப்பரா பேலன்ஸ் பண்ணி ஒரு படம் எடுப்பாரு. அது விமர்சன ரீதியாகவும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும், வணிக ரீதியாகவும் ஒரு நல்ல வெற்றி அடையும், வெகுஜன மக்களுக்கும் அந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படி முதல் 2 படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆகுது. அதுவும் அந்த 2வது படம் இருக்கு இல்லையா, அது நேஷனல் லெவல் ரெக்கக்னைஸ் ஆகி நேஷனல் அவார்டு கூட இவருக்கு கிடைக்குது. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க vetrimaran அவர்கள். ஸோ vetrimaran அவர்கள் ஆடுகளம் மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்சஸ் அப்படின்னு ஒண்ணு பார்த்த பின்னாடி அடுத்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் வந்திருக்கலாம், மிகப்பெரிய ஸ்டார்ஸ் வந்து அவர் கூட நடிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டிருக்கலாம். ஆனா அதை எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் எடுத்து அடுத்த படம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா, லாக்அப் அப்படிங்கிற புக் படிச்ச உடனே அதை ஒரு படமா எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. தனுஷ் கிட்ட போயிட்டு எப்படி தெரியுமா ப்ரொடக்ஷனுக்கு கேக்குறாரு, வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாள் மட்டும் ஓடுற மாதிரி ஒரு படம் எடுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு தனுஷ் என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இப்படி ஒருத்தர் வந்து பணம் கேட்டு நான் பார்த்ததே இல்லை, ஓகே ஃபைன் பண்ணுங்க, பட் கதை சொல்லாதீங்க, கதை கேட்டா எனக்கு நடிக்கணும்னு ஆசை வந்துடும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் இழுத்துரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படி உருவான படம் தான் விசாரணை.
ஸோ விசாரணை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் உள்ள. அண்ட் இதோட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அபிஷியலா எங்கேயும் கிடைக்கல. ஒரு சில ஆர்டிகல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல் 3 வாரத்திலேயே கிட்டத்தட்ட 3ல இருந்து 5 கோடி அளவு கலெக்ட் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி சில ஆர்டிகல் ரெஃபரன்சஸ் மட்டும்தான் இருக்கு. வணிக ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, விசாரணை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையுது. அதுக்கப்புறம் இயக்குனர்கள், புதுமுக இயக்குனர்கள் கதையை தேடி நாவல்களை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்சஸ். விசாரணை படமும் நேஷனல் அவார்டு அப்படிங்கிறது ஜெயிக்குது. கிட்டத்தட்ட 3 நேஷனல் அவார்டு வந்து வின் பண்ணுது. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போற டைரக்டர் யாரு அப்படின்னா கார்த்திக் சுப்பராஜ் அவர். சோ கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் பிட்சா அப்படிங்கிற ஒரு படத்துல தன்னை ஒரு நல்ல டைரக்டர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்து ஜிகர்தண்டா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்றாரு. ஜிகர்தண்டாவோட சக்சஸ்க்கு அப்புறம் நிறைய ஸ்டார் நடிகர்கள் அவரு கூட நடிக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. அண்ட் குறிப்பா சூப்பர் ஸ்டார் அவர்களே ஜிகர்தண்டா சக்சஸ்க்கு விஷ் பண்ணும்போது அந்த அசால் சேது கேரக்டர் நானே பண்ணியிருப்பேனே அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. இந்த அளவு கேஎஸ் மேல ஒரு மிகப்பெரிய லைம் லைட் அப்படிங்கிறது அப்பவே வர ஆரம்பிச்சு. ஆனா அவரு அடுத்து என்ன படம் எடுத்தாரு, அவரோட டீம் அதாவது விஜய் சேதுபதி, பாபி சிம்மா அப்படின்னு அவங்கள வச்சு இறைவி அப்படின்னு ஒரு டிராமா மூவி எடுக்கிறாரு. இன்ஃபேக்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் CV Kumar அவர்கள் KS கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜிகர்தண்டா மாதிரி ஒரு கமர்ஷியல் சக்சஸ்க்கு அப்புறம் ஒரு கேங்ஸ்டர் மூவிக்கு அப்புறம் ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருமே அந்த மாதிரி ஒரு படத்தை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இறைவி ஒரு ரிஸ்கான மூவி, பட் எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. இல்ல உங்ககிட்ட கேங்ஸ்டர் மூவி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க, அதுவும் பண்ணலாம், கால் உங்களுக்கு தான் அப்படின்னு சாய்ஸை KS கிட்டே விட்டுட்டாரு. கார்த்திக் ஸ்டில் அடமெண்டா அவரோட டெசிஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. என்னன்னா அடுத்த படம் இறைவி தான் எடுக்கணும். ஸோ இறைவி வருது, ரிலீஸ் ஆகுது. நான்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேங்க அந்த படம். ரொம்ப ஒரு சூப்பரான எமோஷனல் டிராமா மூவி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இறைவி ஒரு நல்ல சக்சஸ் ஆச்சா அப்படின்னா விமர்சன ரீதியா ஒரு நல்ல சக்சஸ் ஆச்சு. பட் வணிக ரீதியா இது கிட்டத்தட்ட ஒரு மாடரேட்டான சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 10 to 15 crores. இதுவுமே அன்அபிஷியலா அங்கங்க இருந்த ஆர்டிக்கல்ல தான் இருக்கு. அபிஷியலா எங்கேயுமே பட்ஜெட் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இல்லை. அண்ட் இந்த படம் கலெக்ஷன் அளவுல பெருசா இல்லைனாலும் போட்ட படத்தை எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சில ஆர்டிகல்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணி. பட் இறைவியோட சக்சஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கல்ட் கிளாசிக் மூவியா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மூவியாவும் இருக்கு.
யாரா இருந்தாலும்
இந்த அரக்கர்கள் கையில் இருந்து ஒரு நாள் விடுபடுவாய் கண்ணகி,
ஏய், அவர் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வராரு, இரு.
ஏச்சி வா போலாம்.
சுதந்திரமாய்.
இந்த படத்துல இருந்து கார்த்திக் சுப்பராஜ் மேல ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துச்சு. என்ன அப்படின்னா, என்னைக்குமே கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் படம் நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படிங்கிறது வேற, பட் தப்பான படம் எடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது அவர் மேல ஒரு ஒப்பீனியன் வந்துச்சு. அண்ட் அதை பத்தி அவரே ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தார். நம்ம லாஸ்டா பார்க்க போற டைரக்டர். சோ மத்த டைரக்டர்ஸ் ஆச்சும் அவங்க இடைப்பட்ட காலத்துல இந்த மாதிரி படங்கள் அப்படின்றது பண்ணுவாங்க. பட் இந்த டைரக்டர் அப்படின்றவரு லைஃப் ஃபுல்லா இந்த மாதிரி பல ரிஸ்க்குகளை எடுத்திருக்காரு. சிலது வெற்றி ஆகலாம், சிலது வந்து தோல்வியும் ஆகிருக்கு. கண்டிப்பா இவரை நம்ம சொல்லாம இந்த லிஸ்ட்டை முடிக்கவே முடியாது. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஆண்டவர் கமல்ஹாசன் தான். சோ கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும் ஒரு மீம் கூட இருக்கும். எங்க ஆண்டவர் கமர்ஷியல் மார்க்கெட்ல இறங்குனா இங்க எவனும் சோடா விற்க முடியாது அப்படின்னு ஒரு மீம் ரெஃபரன்ஸ் கூட இருக்கும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அது அப்பப்ப ஏதாவது லைட்டா மிஸ் ஆகும். பட் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே இந்த ஒரு டிஃப்ரெண்டான அட்டெம்ப்ட் அப்படிங்கிறத அவர் நிறுத்தினதே கிடையாது இந்த வயசு வரைக்கும். கமல்ஹாசன் அவர்கள் பொறுத்தவரை ஒரு கமர்ஷியல் மார்க்கெட்ல இறங்கி கமர்ஷியல் மூவிஸ் பண்ணி அது தோல்வி ஆகி அதுக்கப்புறம் எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் பண்ணாரானா கிடையாது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்பெரிமெண்டல் மூவிக்கு முன்னாடி நல்ல ஒரு கமர்ஷியல் சக்சஸ் ஆன மூவியா தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்ப குருதி புனல் அப்படின்ற ஒரு படம் உங்க எல்லாருக்குமே தெரியும். குருதி புனல் படத்துக்கு முன்னாடி என்ன படம் தெரியுமா? சதி லீலாவதி. சதி லீலாவதி எப்பேற்பட்ட கமர்ஷியல் சக்சஸ் பார்த்த மூவி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே திரியறதுக்கு அவன் என்ன சக்திவேல் கவுண்டனா?
எதா?
இது சோக்குடி.
சாக்கு.
அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். ஸோ நம்ம எல்லாருக்குமே ஹேராம் அப்படின்ற ஒரு படம் தெரியும். ஹேராம் என்னதான் இன்னைக்கு வந்து நம்ம என்னதான் கொண்டாடினாலும், இன்னைக்கு நம்ம அந்த படத்தை ரசிச்சாலும், ரிலீஸ் ஆன டைம்ல ஹேராம் வணிக ரீதியா ஒரு தோல்வியான படம் தான். நீங்க நம்பலனாலும் அதுதான் நெசம்.
அந்த படத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்கிட்ட போயிட்டு நிருபர்கள்லாம் கேள்வி கேட்டாங்க, சார் படம் எப்படி இருக்குன்னு. என் வாழ்நாளில் இப்படி ஒரு படத்தை நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டார். அந்த பதிலுக்கு என்ன விளக்கம்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. அடுத்தபடியா இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வந்த ராதிகா கிட்ட போய் கேட்டதுக்கு, இந்த படத்துடைய தமிழ் டப்பிங் ரைட்ஸை கமல் சார் தருவாரா அப்படின்னு கிண்டலா கேட்டாங்க.
ஆனா ஹேராம்க்கு முன்னாடி அவர் என்ன படம் நடிச்சு சக்சஸ்ஃபுல் ஆனாரு தெரியுமா? இந்தியன், அவ்வை சண்முகி, காதலா காதலா இப்படின்னு ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான கமர்ஷியல் மூவிஸ் பண்ணிட்டு தான் ஹேராம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி வந்து பண்றாரு. சோ இங்கேயே நம்ம ஆண்டவரோட மைண்ட் செட்டை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். அவரை பொறுத்தவரை சினிமா அப்படிங்கிறது வெறும் ஒரு கமர்ஷியல் வேல்யூ உள்ள படங்கள் மட்டும் இல்லாம சினிமா பவுண்டரிஸ் தாண்டி ஜெயிக்கணும், இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம தமிழ் சினிமா போகணும் அப்படிங்கிறத இன்னைக்கு வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. வெற்றி தோல்வி அப்படிங்கிறது அவர் என்னைக்குமே பெருசா எடுத்துக்கிட்டது இல்லை. இதே மாதிரி நிறைய லெஜெண்டரி டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எப்பவுமே கமர்ஷியல் மார்க்கெட் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு சாய்ஸ், ஃபினான்ஷியல் சாய்ஸா இருக்கலாம், இந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு பர்சனல் சாய்ஸா இருக்கலாம். பட் அவங்களோட ஸ்ட்ராங் ஜோனான எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸோ இல்ல லிமிடெட் பட்ஜெட் மூவிஸோ இல்ல கன்வின்சிங் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா மத்த எல்லா ஃபேக்டர்ஸையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச அந்த படத்தை தான் எடுப்பாங்க.
அப்படிதான் இந்த லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸை நம்ம பார்த்தோம். நாளைய இயக்குனர்கள் யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மேட்ரிக்ஸ் படத்துல வர மாதிரி உங்களுக்கு 2 பில் தரேன். ஒரு pill full and full commercial market, star lineups, பெரிய பெரிய பட்ஜெட், இன்வெஸ்டர்ஸ் எவ்வளவு கேட்டாலும் உங்களுக்கு ஃபண்ட் பண்ண ரெடியா இருப்பாங்க. இன்னொரு பில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு கதையை எடுக்கணும், அதே நேரத்துல அதை வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரிஸா மாத்தணும், கமர்ஷியல் மார்க்கெட் எந்த விதத்திலையும் என்ன பாதிக்காது அப்படின்னு கான்பிடென்ட்டா இருக்கிற இன்னொரு பில். எது நீங்க சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது டைரக்டர்ஸா இருக்காங்க, அப்கமிங் டைரக்டர்ஸா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோவை லைக். இதே மாதிரி வேற ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from you.